எங்கே இருக்கேன்னா இந்த தென்னிந்தியா வேளாங்கண்ணி சொல்லிட்டு ஒரு ஏரியா காவல் கிணறுல இருக்குது. ஸோ நம்ம இப்போ அங்கே இருக்கோம். இதை நான் உங்களுக்கு காட்டி தரேன் எப்படின்னு அந்த ஏரியா அந்த சர்ச்செல்லாம் எப்படின்னு காட்டி தரேன். இதுதான் அந்த சர்ச்சு, ஓகேவா? என்ன குருசடி என்ன இருக்கு. இது வந்து காவல் கிணறு இல்லை, இது தென்னிந்தியா தமிழக வேளாங்கண்ணி அன்னை ஆலயம்னு சொல்கிறாங்க. இது கேட்டதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது இல்லை தியானம் பண்ணலாம் அப்படின்னா உங்களுக்கு மெடிடேஷன் போல இது பண்ணலாம். இது மரியா சர்ச்சு, இது சர்ச்சு. ஸோ இதெல்லாம் அந்த பிளேஸ், ஓகேவா? அப்படியே இருக்கலாம். இது இயேசு அடி வாங்கின அந்த பன்னிரெண்டு ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இது சர்ச்சில் நான் ஒர்ஷிப் பண்ணுறாங்க. இது காவல் கிணறுல இருக்கு. ஓ, குடியில் வச்சிருக்காங்க போல இருக்கு. குடியில் வேலையெல்லாம் முடிஞ்சு ஒர்க் ஏதோ நடக்குது போல இருக்கு. இதுதான் பெரிய மவுண்டன் மவுண்டன் ஆசியாவிலே மிகப்பெரிய மவுண்டன் ஆக்கும். ஸோ இந்த மவுண்டன் எல்லாம் ரொம்ப டேஞ்சர் ஆக்கும், ஏற முடியாது. ஸோ இது வந்து சாப்பாடு சாப்பிட்ற இடம். ஓட்ட வச்சுருங்கி குதிரை. ஸோ இவனுக்காக ஒரு வயசுக்கு மொட்டை அடிச்சாரு. இவனை பார்த்தீங்களா? இது இயேசு சிலுவை அறையம்ப ரெண்டாம் முறை கீழே விழுகிறார். ஸோ அந்த இதுதான். ஆமாம், சிலுவை சமந்தண்டு சோறு கண்டு போகிற உள்ள அடி சும்மா இருக்கும். ஸோ இது சிலுவையை சுமக்க சீமோன் உதவியது அவருக்கு சீஷர். ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் கீழே விழுகிறது.
இது வந்து சிலுவையை வாங்குறது. இது வந்து அவரை அடித்து கூட்டிகிட்டு போகிறது ஃபஸ்ட்டு தொடக்கத்தில். இது நல்லா குளு குளுன்னு சூப்பராக இருக்கு இந்த ஏரியா. ஸோ இது போலீஸு.